என் தங்க பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உன் முன்னால் கொண்டு வந்து காண்பித்திருக்கின்ற இந்த வீணையை தொட்டு என் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்டு உள்ளே வந்திருக்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு அதிசயத்தை என்னிடத்திலிருந்து நீ பெறப்போகின்றாய். நான் தருகிறேன் என்று சொல்வதை விட நீ தொட்ட வீணைக்கான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கத்தான் வேண்டும். நீ தொட்டதற்கான பலனை நிச்சயமாக நீ பெற்றுவிடத்தான் வேண்டும். உனக்கு எப்பொழுது என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை எந்த நேரத்தில் எதை கொடுக்கும் என்பதனையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து தருவதற்கான ஒவ்வொரு அருமையும் உனக்கு புரியும். ஏறக்குறைய என்னுடைய பிள்ளைகள் எல்லோருமே இன்று இந்த வீணையை தொடுவதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டுதான் அதை தொட்டிருப்பார்கள். இன்று நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுப்பதற்காக நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, மேலும் மேலும் உனக்குள் இருக்கின்ற பல சிந்தனைகளை தெளிவுபடுத்த வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, சரஸ்வதி தாயானவளுக்கு உகந்த இந்த நாளில் அவளிடமிருந்து ஞானத்தையும் அறிவையும் நன்னடத்தையையும் பெற வேண்டி இந்த நாளில் உனக்கான அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வர காரணமாக இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை மனநிறைவான எண்ணங்களை நீ பெறப்போகின்றாய். உனக்கு எத்தனை பெரிய கஷ்டங்கள் இருந்தாலுமே உன்னுடைய அறிவுதான் உன்னை அந்த விஷயத்திலிருந்து மீட்டெடுக்கும். அதிலிருந்து எப்படி கடந்து வர வேண்டும் என்ற ஒரு புரிதலை உனக்கு உன் அறிவுதான் கொடுக்கும். என் பிள்ளை, இந்த நேரம் நாம் யோசிக்கின்ற எல்லாமுமே நமக்கு சரியானதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு அது நல்ல விஷயங்களை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான உண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை கொண்டு உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. கலங்காது நின்றால் உனக்கு அம்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இருந்தும் கிடைக்கக்கூடிய வெற்றி என்னவென்று புரிந்து விடுவாய். உன்னை சுற்றிலும் நான் வருகிறேன் என்பதும் உன்னை தேடி எல்லா விஷயங்களையும் நான் தருகிறேன் என்பதும் உனக்கு சரியான புரிதலை என்றும் என்றென்றும் நிரந்தரமாக கொடுக்க வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்தது ஒவ்வொன்றுமே உனக்கு மீண்டும் கிடைக்கப் பெற வேண்டும்.
எந்த இடத்திலும் என் பிள்ளைக்கு தன்னுடைய நம்பிக்கையை மட்டும் கைவிடுகின்ற ஒரு சூழ்நிலை வந்துவிடக்கூடாது என்பதுதான் உன் தாயானவள் என்னுடைய விருப்பம். உன்னுடைய நம்பிக்கை இழந்து விட்டது என்றால் எல்லாமுமே உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சென்றுவிடும். எல்லா விஷயங்களும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிவிடும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொன்றிலும் உனக்கு வேண்டியபடி ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக கிடைக்காமல் சென்றுவிடும். இத்தனை நாளும் நீ பட்ட பாடுகளுக்கும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் பலன் கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னுடைய வேதனைகள் எல்லாமும் முடியட்டும். இன்றோடு உனக்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாமும் தீரட்டும். இனி உனக்கென்று நான் தருகின்ற ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை தொடரட்டும். சரஸ்வதி தாயானவளினுடைய அன்பு ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய இந்த நாள் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்க வேண்டும். என் குழந்தையே, பெரிதாக எதையும் நாம் தெய்வத்திடம் கேட்பது கிடையாது. நமக்கு எப்பொழுதும் மனதிற்குள் தைரியத்தோடு எதையும் எதிர்கொள்கின்ற ஒரு பக்குவத்தை தான் கேட்கின்றோம் அல்லவா? அந்த பக்குவத்தை உனக்கு தெய்வம் கொடுக்க முன்னே வந்து விட்டது. அதை பெறுகின்ற மனநிலைக்கு நீ இருக்கிறாயா என்பது மட்டும்தான் இப்பொழுது கேள்வி. இதையெல்லாம் என் பிள்ளை கவனமாக நீ பெற்றுக்கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ விரும்பியது போல நீ ஆசைப்படுவது போல அத்தனையும் உனக்கு நிச்சயமாக நடக்கும். அத்தனையும் உனக்கு தெளிவாக கிடைக்கும். முன்னிருந்து உனக்கு ஏற்படுத்திய துன்பங்கள் எல்லாமும் உன்னை விட்டு நீங்கி இப்பொழுது உன்னுடைய நன்மைகளுக்காக எல்லோருமே நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய காலம் வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் எந்த நிலையில் பார்க்க நினைக்கிறேனோ அந்த நிலையிலேயே உனக்கு எல்லா விஷயங்களும் நடத்தப்பட காத்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் என் பிள்ளைக்கு நம்பிக்கை பிறக்கிறதோ அந்த இடத்தில் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒவ்வொன்றும் உனக்கு நிலையாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணத்தை விட்டு விடாமல், இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் நீ தொலைத்து விடாமல், உனக்கு கிடைத்திருக்கின்ற நல்ல நாளில் சரஸ்வதி தாயானவளினுடைய அன்பை பெற்று உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிலையாக பெற்றுக்கொள்ள முன் வந்து விட்டால் அது போதும். இனி எந்த நேரமும் எது வந்தாலும் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை காப்பாற்றிவிடும். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுத்து விடும். என் பிள்ளை, கலங்கிய கலக்கமும் நீ குழம்பிய குழப்பமும் உனக்குள் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாகிவிடும். எத்தனையோ முறை நீ பட்ட கஷ்டங்களையும் நீ பட்ட வேதனைகளையும் நான் பார்த்திருக்கின்றேன். எத்தனையோ முறை என் பிள்ளை அனுபவித்த துன்பங்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது இதையெல்லாம் தாண்டி நீ ஒரு பேரானந்தத்தை நோக்கிய பயணத்திற்கு உன்னை தயார்படுத்த வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. சரஸ்வதி தாயானவள் தன் கையில் கொண்ட வீணை அதை உனக்கு தொடுகின்ற பாக்கியம் கிடைக்கிறது என்றால் நீ எத்தனை பெரிய பாக்கியசாலி என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இன்று நடக்க வேண்டும் என்று இருக்கிறது என்றால் அது நீ செய்த புண்ணியம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே தெய்வத்தின் அருள் ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது தெய்வத்தின் மீது அவர்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கை அதை செய்து கொடுக்கும். அதே நேரம் தெய்வ நம்பிக்கை கொண்டவர்கள் பல புண்ணியங்களை தான் வாழ்க்கையில் எப்பொழுதுமே தேட நினைப்பார்கள். புண்ணியங்களை இந்த வாழ்க்கையில் இவர்கள் எப்பொழுதுமே சேர்த்து வைக்க நினைப்பார்கள். இதையெல்லாம் நீ எந்த நிலையிலும் கவனமாக புரிந்து கொண்டாயானால் அது போதும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, உனக்கு நடக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயங்களும் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். சத்தியமான விஷயங்கள் உன் வாழ்க்கையை உன் வசமாக்க எல்லா நிலைகளிலும் உனக்கு உடனிருக்க போகின்றது. இனி என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் நீ கவனமாக நின்று ஒவ்வொரு நிலையையும் உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய தெளிவு, உனக்குள் இருக்கின்ற உண்மை என்று இவை ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் உனக்கு என்ன கொடுத்தது என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக ஒன்றை உனக்கு கொடுத்திருக்கிறது. அது என்னவென்றால் உனக்குள் நல்ல ஞானத்தை கொடுத்திருக்கிறது, நல்ல அனுபவங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது. நாம் காலம் முழுமைக்கும் கற்றுக்கொண்டேதான் இருக்க வேண்டும். பாட புத்தகத்தை மட்டுமல்ல, வாழ்க்கையில் கிடைக்கின்ற அனுபவத்தையும் நாம் கற்றுக்கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அப்படியானால் வாழ்க்கை முழுமைக்கும் நாம் கற்றுக்கொள்கின்ற இந்த பாடங்கள் நமக்கு சரியானதொரு புரிதலை கொடுக்கும் வரை, வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் வரை நீ இதையெல்லாம் கற்றுக்கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு தெளிவில்லாமல் இருந்த விஷயங்கள் தெளிவடையும். இனிமேல் எப்படிப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடாது என்பதனையும் உனக்கு உணர்த்தும். உண்மைதானே? அனுபவங்கள் எல்லாமும் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பதை விட எப்படி வாழக்கூடாது என்பதையும் அல்லவா சேர்த்து சொல்லிக் கொடுக்கிறது. அதுதானே உண்மை. அது தெரிந்தால் போதும், மற்றது எல்லாமும் தானாகவே உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கும். மற்ற எல்லா விஷயங்களுமே தானாகவே உனக்கு தெளிவாகவே நடக்கும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ பட்ட பாடுகளை எண்ணி கலங்கியதை விடுத்து இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சூழ்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய வெற்றி இனி நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நம்பு. இத்தனை காலமும் என் பிள்ளை தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு தெய்வத்தின் மீது அன்பு கொண்டும் இந்த வாழ்க்கையில் செய்திட்ட எல்லாமும் உனக்கு நிறைவான எண்ணங்களையும் நிறைவான புரிதல்களையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற விஷயங்கள், எல்லையற்ற உண்மைகள் என்று ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ கடந்த ஒரு நம்பிக்கையை நிச்சயமாக பெறத்தான் போகின்றாய். உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கு எல்லாவற்றையும் நான் தெளிவாக உனக்கு எடுத்துச் சொல்லிவிடத்தான் போகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னோடு இந்த காலம் உனக்கு என்னவாக வேண்டும் என்பதனை நானும் உடனிருந்து உனக்கு உணர்த்துகிறேன் என்பதில் எனக்கு அத்தனை பெருமை. இந்த வராகி சொல்லும் பொழுதெல்லாம் என் பிள்ளை அதை என்னவென்று கேட்டு உன்னுடைய வாழ்க்கையாக நீ மாற்றுகிறாயல்லவா? உன் தாய்க்கு அது போதாதா? என் வார்த்தைகளை என் பிள்ளை கேட்கின்றது. இப்பொழுது எல்லாம் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்திலுமே அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் சட்டென்று எடுத்து விடுவதில்லை. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியங்களையும் என் பிள்ளை செய்து விடுவதில்லை. நிதானமாக யோசித்து நிதானமாக சிந்தித்து எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ சரியாக உணர்கின்றாய். உனக்கு புரிகின்றது நம் வாழ்க்கை பாதை நமக்கு எப்படிப்பட்ட பயணத்தை கொடுக்கிறது என்பதனை என் பிள்ளையினால் சரியாக புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படியானால் தெய்வம் உனக்கு உடனிருந்தது மட்டுமல்ல, தெய்வத்தின் அனுகிரகம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொண்டாய் என்றுதானே அர்த்தம். இந்த நிலையை என் பிள்ளை உன் மனதிற்குள் எப்பொழுதுமே நீ தெரிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நிலையை இனி எப்பொழுதும் விட்டு விடாதே. உனக்கு நடந்தது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனையும் இனி நடக்கப் போவது எல்லாமும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனையும் என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டாயானால் அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி சந்தோஷங்கள் நிலையாக நிலைத்து நிற்கும். அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி உண்மைகள் தெளிவாக கிடைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நாட்கள் இனி உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையுமே நிறைவாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். எண்ணற்ற நிலைகளை தாண்டி, எண்ணற்ற சூழ்நிலைகளை தாண்டி நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொன்றிலும் உன்னுடைய நம்பிக்கையை நீ உறுதிப்படுத்தி கொண்டால் அது போதும். இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகள் நீ எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொள்வதற்கானது. உனக்கு கிடைக்கக்கூடிய சிந்தனைகளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வதற்கானது. இனி உனக்கு என்ன நடக்கும் என்பது உன் மனதிற்கே புரிந்துவிடும். நம் எதிர்காலம் எதை நோக்கி பயணிக்கும் என்பது உனக்கு சரியாக தெரிந்துவிடும். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையுமே நீ கவனமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்திற்கு நிச்சயமாக வந்து விடுவாய். நாம் யாரை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற சரியான புரிதல் எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். எல்லையில்லாத மகிழ்ச்சிக்கு நீ உன்னை ஆட்படுத்திக் கொள். நிச்சயமாக அது உனக்கு எப்பொழுதும் நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீயாக நின்று உன் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தால் போதும். மற்ற யாரிடமும் எந்த ஒரு உதவிகளுக்கும் நீ நிற்க வேண்டிய அவசியமில்லை. தெய்வம் உனக்கு நிற்கும். தெய்வம் எந்த இடத்திலும் உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, தெய்வத்தினால் நடத்தி முடிக்க முடியாத விஷயம் என்று எதுவும் இல்லை. ஆனால் அப்படி இருந்தும் அது உனக்கு தாமதமாகிறது என்றால் நிச்சயமாக இதிலிருந்து ஏதாவது ஒன்றை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இதிலிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். உன்னுடைய புரிதல் எந்த அளவில் இருக்கிறது என்பதைத்தானே நான் உனக்கு ஒவ்வொரு நாளும் சோதனைகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். நீ எல்லா நிலையிலும் சரியான புரிதலோடு எதையும் எதிர்கொள்ள துணிந்து விட்டாயானால் அதன் பிறகு உனக்கு துன்பங்கள் என்பது எந்த நிலையிலும் இல்லை. அதன் பிறகு உனக்கு வாழ்க்கையின் வேதனைகள் என்பதும் எந்த இடத்திலும் இல்லை. நம்பிக்கையோடு என் பிள்ளைக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். நல்லதை கொண்டு உன் வெற்றியை நான் உனக்கு உறுதி செய்து கொடுத்திடுவேன். எப்பொழுதும் போல என் பிள்ளை பெருவாழ்வு வாழ இந்த தாயின் அன்போடு நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகி உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற அற்புதங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இத்தனை நிலையிலும் உனக்கு என்னவெல்லாம் இருக்கிறது என்பதனை என் பிள்ளை உணர்ந்து தெரிந்து இனி இந்த வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நேரமும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதை தெரிந்து கொள்வாய். என்றும் என்னுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைக்கட்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.